அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். ஒவ்வொரு நாளும் எத்தனையோ மனிதர்களை சந்திக்கிறோம், எத்தனையோ படிப்பினைகள் பெறோம். இன்றைக்கு ஒரு ஏழை தகப்பனிடத்துல நான் பேசினேன். கடந்த ரமலான்ல ஒரு தள்ளுவண்டி கடை வச்சு கொடுத்து, அதுல தோசை கடை போட்டு தேவையான சாமான்கள் வாங்கி கொடுத்து கடை தொடங்கலாம் அப்படின்னு ஸ்டெப் எடுத்து வைக்கும்போது நாங்க கேட்குறோம், கடை இன்னும் தொடங்கலையா, உங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணவங்க கேட்குறாங்க அப்படின்னு. அப்போ இல்லை, இந்த மாதிரி திடீர்னு காலில் ஒரு விஷ முள்ளு குத்திருச்சு, மீன் முள்ளு. அதனுடைய தாக்கத்துல கால் முழுக்க பெருசா வீங்கிருச்சு, மிக கடினம், அது யானைக்கால் நோயாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம். கண்டினியூஸா ஒரு மாசமா காய்ச்சல்ங்கிற சுச்சுவேஷன்ல ஹாஸ்பிட்டல்ல 3 வாரமா இருக்கிறாங்க. இப்ப நாங்க இது சம்பந்தமா, இந்த கடை சம்பந்தமா ஃபோன் பண்ணும்போது ஃபோன் அட்டன் பண்றது ஒரு பெண் பிள்ளை அட்டன் பண்றாங்க. யார் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய மகள் 11ஆம் வகுப்பு படிக்க போறாங்க. இந்த சுச்சுவேஷன்ல அந்த பெண் பிள்ளை தான் அந்த குடும்பத்தை பார்த்து கொள்றாங்க. 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு தம்பி, அம்மா வந்து வஃபாத் ஆகி 2 வருஷம் ஆக போகுது. இந்த சுச்சுவேஷன்ல இந்த குடும்பத்தை ஒரு பெண் பிள்ளை, ஒரு குட்டி பிள்ளை தன்னுடைய தோளில் அந்த பாரத்தை சுமந்து கொண்டு எவ்வளவு பேணுதலாக பார்த்து தன்னுடைய தகப்பனை காப்பாத்திரணுங்கிற பொறுப்போட அந்த குடும்பத்தை சுமந்து கொண்டிருக்கிறாள். பொருளாதாரத்துக்கு என்ன செய்வாள்? கடினமாக நாங்க பேசும்போது எங்கிட்ட நிலைமை சொல்றேன், என்னம்மா செய்வீங்க, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டீங்க, ஹாஸ்பிட்டல் ஃபீஸ்க்கு என்ன தெரியல, அப்பா சீரியஸா இருந்தாங்க அட்மிட் பண்ணிட்டோம், தெரியல. கேட்கும் போதே அவ்வளவு கடினமா இருந்தது. இன்னைக்கு அந்த தகப்பன்ட்ட நான் பேசினேன். அவருடைய குரலும் அவர் பேசின செய்திகளும் எத்தனை பெரிய படிப்பினைகள் தெரியுமா? உங்களோட வீடியோஸ்லாம் நான் இன்ஸ்டால தொடர்ந்து பார்த்திருக்கேன் மேம், நீங்க பேசுறீங்கன்றது என்னால் நம்ப முடியல, அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும் சொல்லி அந்த கடினமான சுச்சுவேஷன்ல ஒரு மாத காய்ச்சலோடு இருக்கக்கூடியவர் வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு மிகப்பெரிய படிப்பினை. அவங்க பேசினதை கேளுங்க.
பண்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி சரி. இப்ப ஒரு மாசமா காய்ச்சல் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்மா, இப்ப கொஞ்சம் பரவாயில்லம்மா, நேத்துல இருந்து பரவாயில்ல.
பிள்ளைங்க சரி, அல்லா லேசாக்கும். அப்ப பிள்ளைங்க தான் உங்களை பாத்துக்கிறாங்க. ஒரு 10வது படிக்கிற பிள்ளையும் 7வது படிக்கிற பிள்ளையும் உங்களை பாத்துக்கிறாங்கன்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமாம்மா ஆமாம்மா.
ம் ம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குமே.
எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதும்மா,
ம்
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ம்
தண்ணி சிகரெட்டு பாக்குன்னு எந்த பழக்கமும் கிடையாது எனக்கு.
ம்
அதனாலதான் என் பிள்ளைங்களுக்கு நான் உண்மையா இருக்கேன், அல்லாவுக்கு பயந்து இருக்கேன்.
ம் ம் அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளை இந்த வயசுல வந்து தகப்பனை பேணி பாதுகாத்து எங்கள்கிட்ட எல்லாம் பேசி விவரம் சொல்லி, எங்க பாப்பாவை இப்ப பாக்கணும், இப்படி பாக்கணும், இவ்வளவு பணம் கட்டணும், இவ்வளவு மாத்திரை வாங்கி இருக்கிறோம், இந்த மாதிரின்னு பேசுறது வந்து இந்த காலத்து பிள்ளைகளுக்கெல்லாம் பெரிய முன்னுதாரணம்னு நினைக்கிறேன் நானு.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா. ஆமாம்மா. ஆ சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா நீங்க சொல்லும் போது.
ஆமீன் சொல்லிட்டுமா கரெக்டா.
என்ன அவங்க அம்மா இருந்து இதை பாத்துக்க முடியல அப்படிங்கறதுதான் கவலையா இருக்கு.
ஏன்னா ஆமாம்மா, அவங்க அம்மா இந்த ஆகஸ்ட் வந்துச்சுன்னா 2 வருஷம் ஆகுதுமா அவங்க இறந்து.
ம் ம்
இந்த ஆகஸ்ட் வந்தா அவங்க இறந்து 2 வருஷம் ஆகும் கரெக்டா.
ம். நீங்க வேற திருமணம் பண்ணிக்கிறலையா?
அவங்களுக்கு அந்த இல்லம்மா, இல்ல,
ம்
இது வரைக்கும் இல்லை. ஏன்னா வர்றவங்க பிள்ளைய நல்லா பார்த்துப்பாங்களான்னு தெரியாது.
ம்
பிள்ளைங்கள நான் என்ன மாதிரி என் முன்னாடி நல்லா பார்த்து பின்னாடி கஷ்டப்படுத்தக்கூடாது.
ம்
பிள்ளைங்களுக்காக தான் நானே இருக்கேன். லாஸ்ட்ல வர்றவங்களும் பிள்ளைங்களை கஷ்டப்படுத்திடக்கூடாது இல்ல. அதனாலதான் இது வரைக்கும் பண்ணிக்கலாமா.
ம் ம் ம். ஆனா உங்க பிள்ளைகள் வந்து நல்லா இருப்பாங்க, வருங்காலத்துல நல்லா இருப்பாங்க.
நிறைய பேர் சந்தோஷமா.
நல்லா இருப்பாங்க. இறைவன் வந்து நிச்சயம் பொருந்திக் கொள்வான். ரொம்ப சந்தோஷப்படுவான் இப்படிப்பட்ட பிள்ளைகளை பார்க்கும்போது.
சந்தோஷமா.
அதனால நீங்க நல்லாகி வருவீங்க.
வந்து ஆமீன் சொல்லிட்டுமா.
ஆமா, நல்லாகி வருவீங்க. நம்பிக்கையோட இருங்க. உங்க ஹாஸ்பிட்டலுக்கு பணம் கட்டுறது இந்த பொறுப்பெல்லாம் நாங்க எடுத்திருக்கோம்.
ஆ சரி.
அதனால வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியே வாங்க.
ஆ சரிங்கம்மா.
நீங்க பிள்ளைகள் வந்து உங்க வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வர தூரமா நடந்து போயிட்டு வருவாங்களா இல்ல ஆட்டோல இப்படி நான் கேட்டேன்.
ஆ சரிங்கம்மா.
அவங்க அதுக்கான விளக்கங்களை தந்திருக்கிறாங்க. இப்ப இந்த குடும்பத்துக்கான பொறுப்பை நம்ம எடுக்கணும் அப்படின்னு ஏத்து வச்சோம். ஒரு தாய் இல்லாத ஒரு குடும்பம், அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு காத்திருக்கிறோம், அல்லாஹ்வோட உதவி எப்ப இறங்கும் அப்படின்னு பார்த்திருக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பம். 10ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை இன்ஸ்டால 10 பேர் கூட பேசிக்கிட்டு இருக்கிறா அப்படிங்கிற விஷயங்களையும் நாங்க கேட்கிறோம். ஒரு 10ஆம் கிளாஸ் பிள்ளை தன்னுடைய தோள் மீது தன் தகப்பனுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக பெரும் பாரத்தை சுமந்து நிற்கிறாள். தன்னந்தனியாக என்ன செய்ய போறோம்னு தெரியாம தன் தம்பியை பேணி பாதுகாத்து கொண்டு தன்னை பாதுகாத்து கொண்டு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் பார்க்கும்போது இந்த பிள்ளைகள்லாம் நல்லா படிச்சு வரணும். அந்த பிள்ளைகள் அந்த தகப்பன் சொல்ற அந்த வார்த்தைகள்ல நான் தான் படிக்கிறதுக்கு கொடுத்து வைக்கல, என் பிள்ளைகளாவது நல்லா படிக்கணும் அப்படின்ற அந்த ஏக்கம். அவங்க 2 பேருடைய படிப்புக்கும் நம்ம பொறுப்பெடுக்கணும், அந்த வைத்திய செலவுக்கு நம்ம பொறுப்பெடுக்கணும். முழுமையாக நல்லபடியா அவங்க குணமாய் வரணும். முதல்ல துவா செய்வோம். உங்களால் என்ன பங்களிப்புகளை செய்ய முடியுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் பக்கம் அவங்களுக்காக நிதி திரட்டப்பட்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். கொடுத்து உதவிய அத்தனை பேருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இன்னும் ஒரு நல்ல தொகையை திரட்டி அவங்களுக்காக இந்த 2 ஆண்டு படிப்புக்காக ஒதுக்கி அந்த பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சிடணும் அப்படிங்கிற நியத்தும் வைக்கிறோம். அவங்க வீட்டை நேர்ல போய் பார்க்கணும். வாடகை வீட்டுல தான் இருக்கிறதாக சொன்னாங்க. போய் பார்க்கணும் நேர்ல சுச்சுவேஷன்ஸை. என்னோட டீம் போய் பார்த்துட்டு வந்தாங்களே தவிர நான் இன்னும் போகல. ஆனா போகணும் அப்படின்னு நியத்து வச்சிருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். யாராவது ஒருத்தரை நம்ம காப்பாத்திட்டோம்னா ஒரு சமூகத்தையே காப்பாத்தினதுக்கு சமம்னு அல்லாஹ் சொல்றானே, அப்படி இது மாதிரி சில சாம்பிள்ஸ், சில விடயங்களை நாம் கையில் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. வல்ல ரஹ்மான் நம்மை இந்த பணிகள் செய்வதற்கான கருவியாக ஆக்குவானாக. இந்த பெண் பிள்ளை ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
இந்த சமூகத்துல நமக்கு என்ன கடமை இருக்கிறது, நம்முடைய வீட்டில் நமக்கு என்ன கடமை இருக்கிறது, அல்லாஹ்விடம் நமக்கு என்ன கடமை இருக்குது அப்படிங்கிறது இந்த பெண் பிள்ளை அவ்வளவு அழகான உதாரணம். வருவாங்க, வீட்டுல வந்து படிப்பாங்க, சாயந்தரம் மகரிப் தொழுவாங்க, ஏதாவது சமைச்சு எனக்கும் கொடுத்துட்டு, எப்படி பாருங்க ஒரு தகப்பன் சொல்றாரு, பிள்ளை சமைச்சு எனக்கும் கொடுத்துட்டு பிறகு இஷா தொழுதுட்டு தூங்குவாங்க, காலையில எந்திரிச்சு அவங்களுடைய பள்ளி பொறுப்புகளை பார்த்துக்கிடுவாங்க, எனக்கு ஏதாவது சமைச்சு வச்சுட்டு போயிருவாங்க, 2 வருஷமா தாய் இல்லாம இப்படித்தாமா நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகப்பன். அவங்களுடைய அம்மா சிறு வயதிலேயே வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறி போறாங்க. அப்படி போகும்போது இல்லை, நான் இஸ்லாத்திலேயே நிலைத்து நிற்பேன் அப்படின்னு சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுதே தனியாக வந்து ஒரு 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 அல்லாவுக்காக என்னுடைய வாழ்க்கையில நான் யாரையும் தேடி போக மாட்டேன், அல்லாவை விட்டு கொடுத்தவங்களோட எனக்கு எந்த உறவும் தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கான வைராக்கியத்தோடு ஒரு முஸ்லீம் இத்தனை காலம் கடந்து வந்து தன்னுடைய பிள்ளைகளுக்காக, பிள்ளைகள் தகப்பனுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலையும் நமக்கு பெரிய படிப்பினைகள் இருக்கிறது. நிச்சயமாக வல்ல ரஹ்மான் நேரடியாக இந்த குடும்பத்திற்கு உதவி செய்யணும் அப்படின்னு நான் துவா செய்யறேன். அந்த தகப்பனுடைய கால் நல்லா சரியாகி அவங்களோட பிசினஸ் நல்லா வந்து அந்த பிள்ளைகளுக்கு துணையாக இருந்து நல்லபடியா அவங்க வளர்ந்து ஆளாகி ஈமானோடு சுவனத்தின் வெற்றியாளர்களாக இவர்கள் அனைவரும் ஆவதற்கு என்னுடைய துவாக்கள். இந்த துல்ஹஜ் பொழுதுல நாம் வல்ல ரஹ்மானிடம் கையேந்துகிறோம். யா அல்லாஹ், உன்னுடைய புறத்திலிருந்து உதவிகளை பெறுவதற்கு எங்களை நீ பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கி தருவாயாக அப்படிங்கிறதுதான். எவ்வளவுக்கு எவ்வளவு நல்ல அமல்கள் நம்ம நிறைய செய்ய முடியுமோ ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் அல்லாஹ்வின் மீது கொண்ட நேசத்தினால் செய்வோம். இந்த காணொலியோட இணைப்புல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுக்கு செய்ய முடிந்த உதவிகளை உடனே அக்கௌண்ட் நம்பரை வாங்கி செய்யுங்க. நல்லா இருக்கணும், இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கட்டும். வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. ஆமீன்.